Youtube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து முருங்கை தாவரம் வந்து வச்சுருக்கேன் பிரதர். கருப்பு முருங்கை வச்சுருக்கேன், ப்ளஸ் வந்து கொடி முருங்கை வச்சுருக்கேன், செடி முருங்கை வச்சுருக்கேன். என் திண்டுக்கல் தேனி மாவட்டத்தை சேர்ந்தவனா இல்லை வந்து அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவனா, எனக்கு வந்து இந்த முருங்கால நல்லா பூக்கிற பிஞ்சுகள் உருவாகிற, கனிகள் உருவாகிற, காய்கள் உருவாகிற பிஞ்சுகள் எல்லாமே வந்து ப்ரீமெச்சூர் டிராப்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிஞ்சு பூக்கெல்லாம் உதிர பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது. பூக்க வைக்கிறது பூலாம் நல்லா இருக்குது, டக்குன்னு ஒரு மழை பெஞ்சோன்னே அப்படியே கம்ப்ளீட்டாக எல்லாமே கொட்டி போயிடுது. இந்த பிரச்சனை எனக்கு ரொம்ப ஹெவியாக இருக்குது. டோஸ் கொஞ்சம் கூட கொடுத்தாலும் வந்து moringa அப்படிங்கிற அழைக்கப்படக்கூடிய இந்த முருங்கை தாவரம் வந்து அதிகமாக பழுத்து கொட்டிடும். கம்மியாக கொடுத்தாலும் கேட்காத. பார்த்தா கரெக்டாக எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறது எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதை பற்றி ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க moringa தாவரத்தில் ஏற்படக்கூடிய, முருங்கை தாவரத்தில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான பூ பிஞ்சு கொட்டுதல் பிரச்சனையை சரி பண்ணி எப்படி ஸ்ட்ராங்கான ஒரு ஈல்டை வந்து நோக்கி பயிரை திருப்பி வருது அப்படின்னு பார்த்தா நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Each and every second is important for you. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். moringa என்று அழைக்கப்படக்கூடிய இந்த முருங்கை தாவரத்தில் அதிகப்படியான பூ பிஞ்சு கொட்டுறதுக்கு என்னெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஹீட் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதிகப்படியான வந்து வேக்காடு, வெப்ப சூழ்நிலைகள்னால ஏற்படக்கூடிய அந்த என்வாயன்மெண்டல் ஃபேக்டர்னால ஹீட்டுனால பூ பிஞ்சுகள் கொட்டும், நம்பர் 1. நம்பர் 2 பார்த்தீங்கன்னா போரான் பற்றாக்குறை. ஓகேவா? போரான் அப்படிங்கிறது ஒரு தாவரத்தோட காய், பூ, பிஞ்சு உருவாகிற தேவையான அந்த பாலினேஷன் ப்ராசஸில் போரான் வந்து ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஸோ போரான் பற்றாக்குறை அப்படிங்கிறது பூ பிஞ்சு கொட்டுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். மூணாவது பார்த்திங்க அப்படின்னா கால்சியம் பற்றாக்குறை மிகப்பெரிய காரணமாக அமையுது. இங்கே இருக்கிற நிறைய விவசாயிகள் வந்து கால்சியத்தை பற்றி யோசிச்சிருக்கவே மாட்டோம். முருங்கைக்காய் நல்லா தாவரம் நல்லா திக்காக பெருவாட்டாக எப்பயும் முரட்டுக்காயாக வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா கால்சியம் நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அதை பொறுத்தா நம்ம தாவரம் நல்ல ஃபெர்டிலிட்டியோடு வரும். ஃபோர்த்துன்னு பார்த்தீங்கன்னா மெக்னீஷியம். என்னடா நீ கால்சியம் மெக்னீஷியம்லாம் கதை கதையாக சொல்லிட்டுக்கேடா, முருங்கைலாம் இது வரைக்கும் இதெல்லாம் போட்டதே இல்லையடா, இதை போட்டால் எப்படா மாறும், இது கண்ணாடி திருப்பினா எப்படி ஜீவா ஆட்டோ ஓடும் அப்படிங்கிற மாதிரி மொரிங்காவில் மெக்னீஷியம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன். ஏன்னா மெக்னீஷியம் அதிகமாக இருக்கக்கூடிய தாவரம் அப்படிங்கிறது moringa தான். உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு உணவுப் பொருளை ஒரு மெக்னீஷியம் அதிகமாக நம்ம கண்ணாடி எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா முருங்கைக்காய் தான் நம்ம வீட்டுக்கு கொடுப்பாங்க. ஸோ முருங்கையில் அதிகப்படியான மெக்னீஷியம் பொட்டாசியம் கண்டென்ட் இருக்கிறது வந்து உங்கள் உடலுக்கு தேவையான எல்லா வகையான சத்துக்களையும் எடுத்துக்க உதவும். ஸோ மொரிங்காவில் நம்ம அதிகப்படியான மெக்னீசியம் ஹெப்டோஹைட்ரேட் வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த எப்சோடாப்பியோ இல்லை மெக்னீசியம் ஆக்சைடு வடிவத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ லிக்விட் ஸ்டானிக்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் யாரால் எடுத்துக்கிட்டால் இருக்கும், மேன்ட்ராக்னு சொல்லியிருக்கோம், நிறைய கம்பெனிஸ் ஐசியில் இருக்கா மெக்னீசியம் இருக்குது. ஸோ மெக்னீசியம் இந்த நாளையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நீங்கள் அடியில் கொடுக்குறது. இன்னொன்று அஞ்சாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆள், அஞ்சாவது ஆள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆள் யாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா சீவிடுங்க. கடல்பாசி அற்புதமான வேலைகளை வந்து முருங்கால பண்ணும். முருங்காவும் கடல்பாசியும் ஒட்டி பிறந்த ரெட்டை பிள்ளைகள் மாதிரி. இவன் இல்லைன்னா அவன் இல்லை, அவன் இல்லைன்னா இவன் இல்லை, ரெண்டு பேரும் வந்து அவ்வளோ ஜாலியான இது.
எவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ்ஸில் பயிர் இருந்தாலும் சரி, நல்லா பூ பிஞ்சு சடசடியாக காய் காய்க்கணும், காப்பு வந்து ஓயாமல் அறுப்பு கருப்பு காய் வந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சிங்கன்னா நீங்கள் அதிகப்படியாக கடற்பாசி கொடுத்தாலே போதுமானது, சூப்பர் டூப்பராக வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகே, இந்த 4 நியூட்ரியனை தனித்தனியாக சொல்லிட்டேன். இது எந்தெந்த மாதிரி வடிவத்தில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த கடல் பாசி, நான் ஃபஸ்ட்டு சொன்னது ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து இந்த பயோகோல்டு. நிறைய இடங்கள்ல பயோகோல்டு ப்ராடக்ட்டை வந்து நாங்கள் மொரிங்கால நாங்கள் ரொம்ப பெரிய ஈல்டு அண்ட் சக்ஸஸ் நிறைய எடுத்திருக்கோம். ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்லையும் சரி, நாங்கள் கப்பல்பட்டி ப்ளஸ் வந்து டவுன் சவுத்தில் திருநெல்வேலி சாரி தேனி மார்க்கெட்லையும் சரி. ஸோ பயோகோல்டு ஒரு ஏக்கராவுக்கு மினிமம் 2.5 to 3 litre வந்து ட்ரென்ச்சிங்லேயும், அது கூட நீங்கள் பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கக்கூடிய நீங்கள் ரீஸ்டோர் 1 ஒரு ரவுண்டு முதல் ரவுண்டு போகலாம். ரெண்டாவது ரவுண்டு இந்த பயோகோல்டு ஒரு ஏக்கராக்கு 2 to 3 litre, அது கூட ஃபல்விக் ஆசிட் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நல்லா கொழுந்து பிடிச்சி நல்லா தலை எடுக்கிறதுக்கு, பூ பிஞ்சு கொட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த பயோகோல்டுக்குள்ளே ஃபல்விக் ஆசிட் சேர்க்கும்போது ரொம்பவே எக்ஸலண்டாக அப்ளை பண்ணும். மூணாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த மெக்னீசியம் ஹெப்டோஹைட்ரேட் எடுத்திருக்கக்கூடிய எப்சோடாப் ஏக்கராக்கு 5 கிலோவும் பயோகோல்டு லிட்டருக்கு 2 லிட்டரும் சேர்த்துக்கிட்டு 2 லிட்டரு பயோகோல்டையும் சேர்த்து ட்ரென்ச்சிங். இப்போ நான் சொன்னது எல்லாமுமே அடியில் ட்ரிப் வழியாகும். இல்லை ப்ரோ எனக்கு ட்ரிப் இல்லை, கண்ணு தண்ணி தான் பார்க்குறேன் அப்படின்னா வேற சுற்றி சுற்றி ஒரு ஏக்கராக்கு எவ்வளோ பரிந்துரையோ ஒரு 200 தண்ணியில் கிடச்சிக்கிட்டு, சப்போஸ் ஒரு 500 மரம் இருக்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, அப்புறம் ஏக்கராக்கு 1.75 400 மில்லி கணக்கில் சுற்றி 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 மரத்துக்கு ஊற்றிக்கிட்டே போகணும். ஸோ பரிந்துரைக்கப்பட்ட ஒரு அளவை ட்ரென்ச்சிங்காக நீங்கள் கொடுக்கறது மூலமாக வந்து தாவரம் நல்லாவே எடுத்துக்கும். ஸோ இது அதிகப்படியான இதை வந்து பூ பிஞ்சை கொட்டுறதை, பூக்கிற பூவெல்லாம் காயாக மாறதை வந்து அதிகமாக உறுதி பண்ணும் அப்படிங்கிற எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. மூணாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறது சிஎன் போரான். சிஎன் போரான் அப்படிங்கிறது சிஎன் கால்சியமும் போரான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டேன். சிஎன் போரான் நம்ம அடியில் ட்ரிப்லையோ ட்ரென்ச்சிங்லையோ வேரில் கரைச்சது மூலமாக அதிகப்படியான வந்து பூ பிஞ்சு கொட்டதில் பூக்கிற பூவெல்லாம் காயாக மாறதை உறுதி பண்ணுறதை வந்து உறுதி பண்ண முடியும். ஸோ பயோகோல்டு ப்ளஸ் வந்து நீங்கள் சிஎன் போரானு ப்ளஸ் வந்து நீங்கள் மெக்னீசியம் ஹெப்டாஹைட்ரேட் எடுத்திருக்கக்கூடிய எப்சோடாப், இந்த 4 மாலிகுலை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக யூஸ் பண்ணது மூலமாகவே வந்து அதிகப்படியான பூ பிஞ்சு கொட்டத்துலேருந்து உங்கள் தாவரத்தை திருப்பி மகசூல் நோக்கி கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற எந்த மாற்றுக்கிறது கிடையாது. இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு www.pachaisundu.in வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சை மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாகவும் top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை மொரிங்கா விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.